பிரித்தானிய நகரம் ஒன்றின் புதிய முதல்வராக இலங்கையில் இருந்து ஏதிலியாக சென்ற தமிழர் ஒருவர் பதவியேற்றுள்ளார். தொழிற்கட்சியின் உறுப்பினரான இளங்கோ இளவழகன் என்பவரே இப்ஸ்விச் மாநகர முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நான் இன்று மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். இப்பெரிய நகரத்தின் முதல்வராக இருப்பதில் பெருமைப்படுகின்றேன் எனவும் இளவழகன் அறிவித்துள்ளார். இவருக்கான வேட்புமனுவை சபையின் தலைவர் நீல் மெக்டொனால்ட் முன்மொழிந்துள்ளார். போர் மற்றும் துன்புறுத்தலில் இருந்து தப்பி ஓடிய ஒரு ஏதிலியின் இந்த அறிவிப்பு ஒரு புதிய வாழ்க்கையை உருவாக்கி அங்குள்ள சமூகத்திற்கு அவர் பங்களித்த ஒரு செய்தியை எடுத்துச் செல்லும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த புதன்கிழமை இடம்பெற்ற இப்பதவியேற்பின் போது இப்ஸ்விச் இந்து சமூகத்தின் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் இந்து ஒருவர் முதல்வராக வருவது நகரத்தின் பெரும் பன்முகத்தன்மையையும் பன்முக கலாசாரத்தையும் காட்டுவதாக நகர இந்து சமாசத்தின் தலைவரான சச்சின் கராலே கூறியுள்ளார். முன்னதாக இலங்கையை விட்டு வெளியேறிய இளவழகன் india, உகண்டா மற்றும் ருவண்டா ஆகிய நாடுகளில் பணிபுரிந்த பின்னர் இங்கிலாந்திற்கு சென்றிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.